பார்க்குற வியூவர்ஸ்க்குலாம் ரொம்ப சொல்லுவோம். எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் 45ல ரிட்டையர் ஆகிடணும்னு பார்க்குறேன், 50ல் ரிட்டையர் ஆகிடணும்னு பார்க்குறேன். இவர் பார்த்தீங்கன்னா 48ல் ஸ்டார்ட்டே பண்ணுறாரு, 63ல் தான் கம்பெனியை லிஸ்ட் பண்ணுறாரு. லிஸ்ட் பண்ணும்போது 300 ரூபாய் ஒரு ஷேர்.
5000 மேலே இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
கரெக்ட் சார், 5300 ரூபாய். பிக் பஜார் ஃபெயில் ஆனதுக்கு ஒரே ஒரு ரீசன் வந்து ரியல் எஸ்டேட் காஸ்ட்னு வேணால் சொல்லலாம். அதே மாதிரி அவங்க காஸ்ட் ஆஃப் ஃபைனான்சிங் சொல்லலாம். 7 வருஷத்தில் மல்டிப்ளை ஆகுமா, டபுள் ஆகுமா, 8 வருஷத்தில் டபுள் ஆகுமா? ஆக்சுவலாக வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே பாதிக்கு மேலே 10 வருஷத்துல தான் டபுள் ஆகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, பப்ளிக் ப்ராவிடென்ட்டில் 7.1%. ராதாகிருஷ்ணன் தமானி என்ன பண்ணுறாருன்னா, அவர் சொல்லி கொடுத்த ஒரே ஒரு பிரின்சிபல் வந்து எவ்ரி 3 இயர்ஸ் உங்களால் டபுள் பண்ண முடியுமா, இல்லை எவ்ரி 4 இயர்ஸ் உங்களால் டபுள் பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்பாரு. இன்னைக்கு அது அவருடைய ஐபிஓலேயே நம்மகிட்ட சொல்லி காமிச்சிருக்காரு. ஒருத்தர் 300 ரூபாய்க்கு வாங்கின ஷேர், 300 ரூபாய்க்கு வாங்கின ஷேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 5300 ரூபாய். ஸோ அந்த அளவுக்கு டபுளிங் பார்த்தா கூட கிட்டத்தட்ட 24%க்கு மேலே சிஏஜிஆர் ரிட்டர்ன்ஸ் அந்த ஒரு கம்பெனியில் மட்டும் இருக்கு. ஆக்சுவலாக வந்து வால்மார்ட் வந்து 100 அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்னைக்கு வந்து DMART வந்து 1 அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய ஸ்கேல் வந்து வால்மார்ட்டோட ஸ்கேல் இன்னும் ரொம்ப பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக வால்மார்ட் வந்து ஃப்ளிப்கார்ட்னு ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது நம்ம எத்தனை பேர் தெரியும் அப்படிங்கிறது தெரியாது. இவர்கிட்ட இருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்னா ஒரே ஒரு விஷயம் தான், ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம பிஸ்னஸில் போடலாம், ஒரு சில அமௌண்ட்டை தூக்கி மற்றவங்களோட பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சூப்பர் மார்க்கெட் அப்படின்றது இன்றைக்கி எல்லா இடங்கள்லையுமே நம்ம பார்க்க முடியுது. ஆனால் வந்து டிமார்ட்டுடைய சக்ஸஸ்ஃபுல் மாடல் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சனி ஞாயிறுலாம் போய் நம்ம பொருட்கள் வாங்கணும்னு நினச்சோம்னா பயங்கரமான ஒரு கூட்டம் வந்து டிமார்ட்டில் பார்க்க முடியுது. அதே இது வந்து மற்ற அவங்களுடைய காம்படிட்டரான ரிலையன்ஸு நிறைய பேர் இருக்கிறாங்க, இருந்தாலும் கூட டிமார்ட்டில் வந்து அவ்வளோ கூட்டத்தை பார்க்க முடியுது. அப்படி என்ன டிமார்ட்டில் ஸ்பெஷல்?
என்ன டிமார்ட்டில் ஸ்பெஷல்? இது முதல்ல வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன், யூஎஸ்லேருந்து கம்பேர் பண்ணலாம். இப்போ நான் யூஎஸில் வந்து 97லேருந்து 2003 வரைக்கும் இருந்தேன். அங்கே போனால் வால்மார்ட்டுன்னு ஒரு கடை சொல்லுவாங்க. அந்த வால்மார்ட் கடையில் உள்ளே போனாக்கா என்ன ஆகும்னா எல்லா விதமான பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கும். அண்ட் கிடைக்கக்கூடிய பொருள் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். அதே டைமில் குவாலிட்டி பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த DMART அப்படிங்கிற கம்பெனி வந்து 2002ல் வந்து ஸ்டோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல் ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பவாய், POWAI, Powai, மும்பையில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
மும்பையில் இருக்குது.
அந்த டைமில் பவாய் வந்து அந்த அளவுக்கு ஒரு growth கிடையாது, பெரிய growth ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் எந்த ஒரு ஸ்டோர் ஆரம்பித்தாலும் ஒரு பெரிய ஸ்டோராக ஆரம்பிப்பாங்க. இப்போ நம்ம ஃபேமிலியோட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு 2-3 ஹவர்ஸ் போனாக்க ஒரு ஏர் கண்டிஷன் இதில் நீங்கள் வந்து ஷாப் பண்ண முடியும். எல்லா விதமான அவங்க வந்து ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால கம்மியான விலைக்கு கொள்முதல் பண்ணி நமக்கு ரீட்டெயிலில் கொடுக்குறதும் கம்மியாக கொடுக்குறாங்க. ஒரு சோப்பாக இருந்தாலும் சரி, ஒரு டாய்லெட் எதுவாக இருந்தாலும், டாய்லெட்ரிஸாக இருந்தாலும் சரி, ப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, பருப்பு அரிசி எதுவாக இருந்தாலும் கம்மியாக கொடுக்குறாங்க. So especially groceries.
Especially groceries.
So அப்போ என்ன ஆயிடுதுன்னா, ஒரு சாட்டர்டே சண்டே அன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒன்று வந்து ப்ரைஸ் பாயிண்ட் வந்து கம்மியாக கிடைக்குது. அதே டைமில் என்ன ஆகுதுன்னா நம்மளும் வந்து டெம்ப்ட் ஆகிடுறோம். அந்த சைடில் உள்ள அப்படியே அந்த எல்லா ஏலும் போயிட்டு வந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 4 டப்பா கொடுப்பாங்க, அப்புறம் பை 3 கெட் 1 ஃப்ரீமாங்க, பை 1 கெட் 1 ஃப்ரீமாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நமக்கு தேவை இல்லாதையும் சேர்த்து வாங்கிட்டு வரோம். ஆனால் DMART மாடலுங்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாடல்னு சொல்லலாம்.
இப்போ இந்த DMART-உடைய ஓனர்ன்றவர் ராதாகிஷன் தமானி. இப்போ அவரை பற்றி படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாக் புரோக்கராக ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸ் மாடலை பில்ட் பண்ணியிருக்காரு. அந்த பிஸ்னஸை தாண்டி வேறு எங்கேயுமே அவர் போகாததுக்கு என்ன காரணம் சார்?
கரெக்ட். இவரை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம பார்க்குற வியூவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவர் பிறந்தது வந்து 1954. ஸோ இவர் வந்து பிகாம் படிக்கிறாரு. ஃபஸ்ட் இயர் படிக்கும் போதே ட்ராப் அவுட் ஆகிடுறாரு. ஏன் ட்ராப் அவுட் ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா, அவங்க ஃபேமிலியில் ஒரு கஷ்டம், அவங்க அப்பாவும் இறந்து போயிடுறாங்க. அதனால் நேராக ஸ்டாக் ப்ரோக்கிங்க்கு வந்துடுறாரு. ஈக்விட்டிஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் அப்பாவுடைய ஃபுட் பிரிண்ட்டை ஃபாலோ பண்ணி வாங்குறாரு. சம் ஆஃப் the நல்ல பை அவர் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா ஜில்லட் இண்டஸ்ட்ரீஸ். ஜில்லட்டுங்கிறது அந்த ஷேவிங் இண்டஸ்ட்ரி. அப்போ தான் வந்து எம்என்சிலாம் லிஸ்ட் பண்ணுறாங்க இந்தியாவில், அது வாங்குறாரு. ரெண்டாவது கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ். இந்த மாதிரியான ஒரு கம்பெனியில் ஒரு பெரிய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவருக்கு 48 வயசு ஆகும்போது, அதாவது 2002 தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த ஃபஸ்ட்டு ஸ்டோரே வந்து ஓப்பன் பண்ணுறாரு. இந்த ஸ்டோரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 15 வருஷம் கழித்து தான் அந்த கம்பெனியே வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. லிஸ்ட் பண்ணும்போது ஐபிஓக்கு வரும்போது 2017. அப்போ அவருக்கு வயசு வந்து 63 வயசு. ஸோ நம்ம பார்க்குற வியூவர்ஸ்க்கெலாம் ரொம்ப சொல்லுவோம், எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் 45ல் ரிட்டையர் ஆகிடணும்னு பார்க்குறேன், 50ல் ரிட்டையர் ஆகிடணும்னு பார்க்குறேன். இவர் பார்த்தீங்கன்னா 48ல் ஸ்டார்ட்டே பண்ணுறாரு. 63ல் தான் கம்பெனியை லிஸ்ட் பண்ணுறாரு. லிஸ்ட் பண்ணும்போது 300 ரூபா ஒரு ஷேர். இன்றைக்கி எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க சார் அந்த ஒரு ஷேர்? Any idea?
இன்றைக்கி 5000 மேலே இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
கரெக்ட் சார், 5300 ரூபாய். ஸோ ஒரு 2017லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதனுடைய growth ஒரு 300 ரூபாய் ஷேர் வந்து ஐபிஓவில் வாங்கினவங்களுக்கு இன்னைக்கு 5300 ரூபாய்.
2012லேருந்து சொல்கிறீங்க, 2017.
2017. 2017லேருந்து 2020 7 வருஷத்துக்குள்ளே இந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னா ஒரு ஃபோக்கஸ் இருக்குது. அந்த ஒரு ஃபோக்கஸ்னால் ஒரு சிம்பிளிசிட்டி இருக்குது. ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ணல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா DMART சென்னையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம் கிட்ட தான் இருக்குது. அது வந்து மெயின் சிட்டியில் கிடையாது. இப்போ இதே நீங்கள் ஒரு ரிலையன்ஸ் மாடல், ஒரு ஃப்யூச்சர் அது ஸ்டோரி பியானி நம்ம வந்து கூட பண்ணலாம். அது கூட அதை பற்றி கூட ஒரு ஸ்டோரி பண்ணலாம். அவங்களாம் பார்த்தீங்கன்னா டி நகரில் பாண்டி பஜாரில் வந்து என்ன பண்ணாங்கன்னா பிக் பஜார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது போட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் காஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ இதே DMART-ஐ பற்றி நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டவுன் சவுத்தில் உள்ளே போனீங்கன்னா, திருச்சியிலலாம் போனீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்டோர் போடுறாங்க. இப்போ என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷ காலத்தில் இன்னொரு நெக்ஸ்ட் 20 இயர்ஸில் திருச்சி ஏர்போர்ட் வந்து பெருசாக பெருசாக இவங்க வாங்கியிருக்கிற அந்த பர்டிகுலர் ஸ்டோர், அந்த பர்டிகுலர் ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா ஒரு 30 டைம்ஸ் க்ரோ ஆகும். அதே மாதிரி தான் இப்போ பவாய், நீங்கள் சொன்ன முதல் இது வந்து பவாய் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பஸ்ஸிங் இடத்துல இருந்துகிட்டு இருக்கு.
இப்போ சென்னையில் பார்த்தோம்னா சென்னையில் வேளச்சேரியிலுமே இருக்குது பிவிஆர் மாலில். அங்கேயுமே கூட பார்த்தோம்னா சாட்டர்டே சண்டே யூஸ்வலாகவே வந்து க்ரௌடடாக தான் இருக்கும். சாட்டர்டே சண்டே வந்து உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது, அந்த அளவுக்கு ஜாம் பேக்டாக இருக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ பிக் பஸாரை பற்றி நீங்கள் பேசுனதுனால சார், இப்போ பிக் பஸார் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப பாப்புலராக அறியப்பட்ட ஒரு சூப்பர் மார்க்கெட் ஸ்டோர் அப்படின்றது. மோஸ்ட்லி எல்லா பெரிய சிட்டிஸ்லையுமே வந்து பிக் பஸார் அப்படின்றது ஒரு பிராண்டாக மாறுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பிக் பஸார்ன்றதே இல்லை, அதை வந்து ரிலையன்ஸ் வாங்கிட்டாங்க. பிக் பஸார் எந்த இடத்துல ஃபெயில் ஆனாங்கன்னு நினைக்கிறீங்க?
பிக் பஸார் ஃபெயில் ஆனதுக்கு ஒரே ஒரு ரீசன் வந்து ரியல் எஸ்டேட் காஸ்ட்டுன்னு வேணால் சொல்லலாம். அதே மாதிரி அவங்க காஸ்ட் ஆஃப் ஃபைனான்சிங் சொல்லலாம். இவங்களுடைய Business model வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன Business model? ரியல் எஸ்டேட்டில் நிறைய போட மாட்டாங்க. லேபர் காஸ்ட் எங்கே இருந்தாலும் ஒரே மாதிரி தான் லேபர் காஸ்ட். அதுவும் வந்து கொஞ்சம் அவுட் சைடு the சிட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு லேபர் காஸ்ட் இன்னும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து டி நகரில் ஒரு ஆளை வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா 15,000 ரூபா கொடுத்தா தான் உங்களுக்கு வேலைக்கு எடுக்க முடியும். இதே ஒரு வேளச்சேரியாக இருந்ததுன்னா 12,000 ரூபாய்க்கு ஆள் கிடைக்கும். இதே நான் தாம்பரத்தில் ஒரு ஸ்டோர் போடுறேன்னா 10,000 ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு ஒரு ஆள் கிடைக்கும். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா உங்களுடைய காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன் சொல்லி சொல்லுவோம். அந்த காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன் வந்து பிக் பஸாரில் ஜாஸ்தியாக இருக்குது, DMART-இல் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இப்போ DMART-இல் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதனால தான் அது ஷேர் ப்ரைஸில் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு.
சார், இப்போ ராதாகிருஷ்ணன் தமானியை பொறுத்தவரையில் அவர் வந்து மோஸ்ட் ரிச்சஸ்ட் பீப்புளில் இந்தியாவில் கம்பேர் பண்ணும்போது அவர் வந்து டாப் 5க்குள்ளே வந்துடுறாரு. ஸோ இப்போ இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஒரே ஒரு பிஸ்னஸ் மூலமாக மட்டுமே அவர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்காரு. அதுக்கு என்ன ரீசன்?
அது ரொம்ப நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அவர் இன்னைக்கு உள்ள வந்து ஃபோர்ப்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, FORBES, Forbes, அந்த Forbes magazine.
Forbes magazine.
அந்த மேகசினில் இன்னைக்கு அவர் கொடுத்துருக்கிற வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $234 பில்லியன் கொடுக்குறாங்க. ஸோ $1 பில்லியன் கிட்டத்தட்ட வந்து 8,300 கோடி. அதை அப்படியே 234 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி. இவருக்கு இந்த 2 லட்சம் கோடி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து DMART-இல் இருந்து மட்டும் வரல. இந்த DMART-இல் இருக்கிற ஷேர் ஹோல்டிங் வந்து அவருக்கு ரொம்ப கொடுத்தாலும் ஒரு ஆண்டர்பிரனராக அவர் நமக்கு நான் கற்றுக் கொடுக்கறது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று உங்கள் சொந்த பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஒரே ஒரு பிஸ்னஸில் சொந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதே டைமில் அவருடைய பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1980ஸ்லேருந்தே அவர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் உள்ளே வந்துடுறாரு. ஸோ 1980ஸ்லேருந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வரதுனால அடுத்த மற்ற கம்பெனிஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதுவும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அவர்கிட்டேருந்து கற்றுக்கினது ஒரே ஒரு விஷயம் தான். கற்றுக்கின ஒரே ஒரு விஷயம் வந்து பவர் ஆஃப் கம்பவுண்டிங். இது எல்லாருக்கும் தெரியும். பவர் ஆஃப் கம்பவுண்டிங்னா என்ன? மணி மல்டிப்ளையிங். நம்மள மாதிரி ஒரு சாதாரணமாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பவர் ஆஃப் கம்பவுண்டிங்கிறது 7 வருஷத்தில் மல்டிப்ளை ஆகுமா, டபுள் ஆகுமா, 8 வருஷத்தில் டபுள் ஆகுமா? ஆக்சுவலாக வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே பாதிக்கு மேலே 10 வருஷத்துல தான் டபுள் ஆகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து PPF அக்கௌண்ட்டில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, பப்ளிக் ப்ராவிடென்ட்டில் 7.1%. ரூல் ஆஃப் 72ன்னு ஒன்று இருக்குது. இந்த 72 எடுத்து நீங்கள் டிவைடட் பை 7.1 போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷம் இருக்கும் PPFல டபுள் ஆகிறதுக்கு. ஆனால் இந்த ராதாகிருஷ்ணன் தமானி என்ன பண்ணுறாருன்னா, அவர் சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு பிரின்சிபல் வந்து எவ்ரி 3 இயர்ஸ் உங்களால் டபுள் பண்ண முடியுமா, இல்லை எவ்ரி 4 இயர்ஸ் உங்களால் டபுள் பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்பார். இன்றைக்கி அது அவருடைய ஐபிஓலே நம்மகிட்ட சொல்லி காமிச்சிருக்கார். ஒருத்தர் 300 ரூபாய்க்கு வாங்கின ஷேர், 300 ரூபாய்க்கு வாங்கின ஷேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5300 ரூபாய். ஸோ அந்த அளவுக்கு டபுளிங் பார்த்தா கூட கிட்டத்தட்ட 24%க்கு மேலே சிஏஜிஆர் ரிட்டர்ன்ஸ் அந்த ஒரு கம்பெனியில் மட்டும் இருக்குது.
சார், இப்போ கம்பெனி வளரும் போது பெரிய பிஸ்னஸ் பீப்புளெலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வேறு ஏதாவது ஒரு கம்பெனியை வந்து அக்வயர் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்பாங்க. பட் ஆனால் இவர் அந்த மாதிரியான முயற்சிகள் எதுவுமே ஈடுபடவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்?
ஸோ அதாவது கம்பெனி வாங்குறதுங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டு இன்டெகிரேஷன், பேக்வர்டு இன்டெகிரேஷன் சொல்லுவாங்க. ரெண்டு இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து DMART நடத்துகிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபார்வர்டு இன்டெகிரேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா சப்ளை செயின் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்லுவேன். சப்ளை செயின் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ்னால் என்ன? குட்டி யானை. அந்த குட்டி யானை மாதிரி எனக்கு வந்து ஒரு 100 குட்டி யானை இருந்தால் தான் வண்டியை வந்து மூவ் பண்ண முடியும், அந்த மாதிரி. ஸோ அப்போ அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுறாருன்னா கம்பெனி மாதிரி வாங்காமல் அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். அது வந்து ஒன்று பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், அதாவது எங்கே ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேலர் கிட்டேருந்து ப்ரொக்யூர் பண்ண முடியுமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மேனுஃபேக்சர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து Brooke Bond 3 Roses tea இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்களும் நானும் போயிட்டு ஒரு 10 கிலோ வாங்குகிறோம், 100 கிலோ வாங்குறோம்னா நம்மளால் ரேட் பேச முடியாது. ஒரு டிமார்ட்டாக இருந்தால் அவங்க என்ன பேசுவாங்கன்னா, எனக்கு வந்து 2 டன் கொடுக்க முடியுமா டீ அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களால ப்ரைஸ் வந்து நல்ல ஒரு காம்படிட்டிவ் ப்ரைஸில் வாங்க முடியும்.
Direct procurement.
Direct procurement. இப்போ வந்து பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸில் இருக்குது. இப்போ பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸில் நீங்களும் நானும் ஒரு பிஸ்கட் பேக்கெட் 10 ரூபாய்க்கு வாங்குறோன்னா மேக்ஸிமம் பேசுனீங்கன்னா ஒரு 100 பேக்கெட் வாங்கினா 9 ரூபாய்க்கு வாங்க முடியும், அதுக்கு மேலே வாங்க முடியாது. இப்போ இவங்கள மாதிரி உள்ளவங்க, இந்த DMART மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட்டில் உள்ளவங்க, அவங்க போய் ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னீங்கன்னா அவங்களால 8 ரூபாய் கூட வாங்க முடியும், 7 ரூபாய் 50 பைசா கூட வாங்க முடியும்.
சார், இப்போ DMART பிஸ்னஸ் மாடலில் தான் வந்து ரிப்பீட் பண்ணணும் அப்படின்னு ரிலையன்ஸ் நினைக்கிறாங்க, அந்த மாதிரி ஸ்மால் பிளேயர்ஸ்ன்னு நினைக்கிறாங்க. பட் இருந்தாலுமே வந்து டிமார்ட்டுடைய அந்த சக்ஸஸ் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் கூட போக முடியலையே, அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி சொன்னால் அது வந்து ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட் தான் சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு, நம்ம சென்னையை பொறுத்தளவுக்கு அண்ணாச்சி கடை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அண்ணாச்சி கடை வந்து நல்ல ஒரு பக்காவான மாடல் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ். இப்போ சரவணா ஸ்டோர்ஸில் முன்னாடிலாம் போனீங்கன்னா எல்லாமே வந்து A to Z, அப்பா அம்மாவை தவிர மிச்சம் எல்லாமே வந்து டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லேயே சரவணா ஸ்டோர்ஸ்லேயே வாங்கிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லுவாங்க அந்த டைமில். அந்த மாதிரி இருந்தது. ஆனால் ஒன்லி திங் is அந்த அளவுக்கு ஸ்கேல் கொண்டு போக முடியல. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியை நீங்கள் பப்ளிக் லிஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்ரி 3 months வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஆடிட்டட் பேலன்ஸ் ஷீட் கொடுக்கணும், என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லணும். எவ்ரி இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட் ஆஃப் டேரக்டர்ஸ்ன்னு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்டபிலிட்டி வரும். ஸோ ஒரு 4 பேர் வந்து அதை மானிட்டர் பண்ணுறாங்க. இன்டர்னல் ஆடிட்டுன்னு சொல்லுவோம், எக்ஸ்டர்னல் ஆடிட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா 2002 ஸ்டார்ட் பண்ணி 2017 வரைக்கும் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் 2017க்கு மேலே தான் இதை ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக கொண்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து அசுர வளர்ச்சி, இந்த கடைசி 6 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அசுர வளர்ச்சி வந்து இந்த கம்பெனிக்கு வந்து.
சார், இப்போ நீங்கள் வந்து யூஎஸ்லையுமே இருந்திருக்கீங்க. இப்போ வால்மார்ட்டுடைய பிஸ்னஸ் மாடலுக்கும் டிமார்ட்டுடைய பிஸ்னஸ் மாடலுக்கும் என்ன வித்தியாசம்? இல்லை ஒரே மாதிரியான பிஸ்னஸ் மாடல் தான்?
ஆக்சுவலாக வந்து வால்மார்ட் வந்து 100 அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்றைக்கி வந்து DMART வந்து ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய ஸ்கேல் வந்து வால்மார்ட்டோடைய ஸ்கேல் இன்னும் ரொம்ப பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக வால்மார்ட் வந்து ஃப்ளிப்கார்ட்னு ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது நம்ம எத்தனை பேர் தெரியும் அப்படிங்கிறது தெரியாது. வால்மார்ட்டில் வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற ஃப்ளிப்கார்ட்டோட என்டையர் ஓனர்ஷிப் வந்து வால்மார்ட் தான் மேஜர் இன்வெஸ்டராக போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ வால்மார்ட் வந்து இன்னும் வந்து ஸோ DMART வந்து இன்னையிலேருந்து இன்னும் க்ரோ ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஏன்னா இப்போ வால்மார்ட்டை பொறுத்தவரையில் எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாமே வந்து அதில் உங்களுக்கு A to Z எல்லாமே கிடைக்கும். இங்கே வந்து ஃபுட் ஐட்டம்ஸு, கிராசரி எது ரிலேட்டடாக மட்டும்தான் கிடைக்கும்.
கிராஸ் அந்த மாதிரி தான் கிடச்சிக்கிட்டு இருக்கு.
இப்போ ராதாகிருஷ்ணன் தமானியுடைய லைஃப்லேருந்து ஒரு ஆண்டர்ப்ரனர் வந்து என்னென்னலாம் கற்றுக்கலாம்?
ஒரு ஆண்டர்பிரனருங்கிற ஜென்ரலாக என்ன பண்ணுவார்னா, நான் ஏன் ஜென்ரலாக ஒரு ஈகோ இருக்கும். ஒரு ஆண்டர்பிரனர் அப்படின்னாலே ஒரு ஈகோ வரும். அவர் என்ன சொல்லுவார்னா, எல்லா பணத்தையும் நான் என் பிஸ்னஸில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுவார். இவர்கிட்டருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்னா ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம பிஸ்னஸில் போடலாம், ஒரு சில அமௌண்ட்டை தூக்கி மற்றவங்களோட பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் பண்ணுறது வந்து ஒரு சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப்போ இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு 10 பேர் வச்சு ஒரு கம்பெனி நடத்துகிறேன். ஒரு சமயம் எனக்கு ஏதாவது நடந்தது அப்படின்னா அந்த பிஸ்னஸை பார்த்துக்கிறது யார் இருக்கா? இப்போ இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட்டாக மாற்றிட்டார். டிமார்ட்டை ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட்டாக மாற்றிட்டார். அதே டைமில் ஜில்லட் மாதிரி ஒரு பெரிய பெரிய கம்பெனியில் வந்து அவர் ஸ்டாக் ஹோல்டராக இருக்கார். ஸோ நம்ம ஆண்டர்பிரனர்ஸ் இந்த ரெண்டு விஷயத்தையும் கற்றுக்கணும். அதாவது 50 வயசாக இருந்தாலும் சரி, 55 வயசாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, டைவர்சிஃபை பண்ண முடியுமா அப்படிங்கிறது கற்றுக்கலாம்.
சார், இவர் பேசிக்காக இனிஷியலாக வந்து ஒரு ஸ்டாக் ப்ரோக்கராக தான் ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ மோஸ்ட்லி இவருக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் தெரியும். அது இல்லாமல் நிறைய பிஸ்னஸ் மாடல்ஸ் இங்கே ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கும்போது இந்த ரீட்டைல் செக்மெண்ட்டை வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம், இதில் வந்து ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது அப்படின்னு 2000லேயே நினச்சிருக்காரு அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அப்போல்லாம் வந்து இவ்வளோ க்ரௌடு பையிங்கிறது கிடையாது. எல்லாருமே வந்து பெட்டி கடையில் போய் பொருட்கள் வாங்குறது தான் வந்து வழக்கமாக வச்சுருந்துருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு செட்டப் வந்து ஒர்க் ஆகும் இந்தியாவில் அப்படின்ற தாட்டுன்றது எப்படி வந்தது? இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இவர்கிட்டருந்து என்ன கற்றுக்கலாம்?
ஒரு ஸ்டார்ட் அப் ஆண்டர்பிரனர் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 விஷயம் கற்றுக்கலாம். முதல்ல வந்து என்னென்னா, மக்களுக்கு இருக்கக்கூடிய பெயின்ஸ் என்ன, என்னென்ன சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோன்னா அது வந்து ஒரு கஸ்டமரோட பெயினை வந்து சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கணும், இல்லை கஸ்டமருடைய சேலஞ்சை சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கணும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு அப்படின்னாலே எல்லாரும் போய் கிராசரி வாங்கணும்னு எதிர்பார்ப்போம். ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிறவர் வந்து பண்ணலாம், நீயே போய் வாங்கிட்டு வந்துடு அப்படிம்பாங்க. ஒய்ஃபை போய் நீ போய் வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. இப்போ என்ன ஆயிடுதுன்னா, வெளியில் போகிறதுக்கு பதிலாக ஒரு தேட்டருக்கு போனாலும் சரி, மாலுக்கு போனாலும் சரி, ஏகப்பட்ட தேவையில்லாத செலவுகள்லாம் வருது. இப்போ இந்த மாதிரி இடத்துக்கு போனால் அட்லீஸ்ட் ஒரு அத்தியாவசியமாக வாங்கக்கூடிய பொருளுக்காக தான் இருக்குது. ஸோ ஒரு ஸ்டார்ட் அப் ஓனர் எப்படி திங்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளைண்ட்டு கிட்ட இருக்கிற சேலஞ்சஸ் என்ன, என்ன பெயின் பாயிண்ட்ஸ் என்ன, இது வந்து அவர் பார்த்துருக்காரு. இவர் என்ன பார்க்குறாருனாக்கா, ஓகே சாட்டர்டே சண்டே ஆனால் ஒரு 2 to 3 hours engage பண்ணுற மாதிரி ஒரு ஏர் கண்டிஷன்டு ஷாப்பில் குவாலிட்டியான பொருளை ஒரு கம்மியான விலையில் கொடுக்க முடியுமான்னு. ஸோ ஒரு ப்ராப்ளத்தையும் பார்க்குறாரு, அதுக்குள்ள சொல்யூஷனையும் வந்து தேடுறாரு.
இது இண்டிவிஜுவல் பையிங்காக இருக்கக்கூடாது, ஒரு ஃபேமிலி பையிங்காக இருக்கணுன்றது டிசைட் பண்ண.
வரும்போதே ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிள்ளைங்களா வரணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஆக்சுவலாக வந்து நம்ம மக்கள் பார்க்குற டிவி பார்க்க, சாரி, இந்த நம்மளுடைய நேர்களெல்லாம் கூட என்ன பண்ணலான்னாக்க, அடுத்த சண்டேலேருந்து ஒரு DMART ஷாப்பிங் போகிறாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பட்ஜெட் மாதிரியே கொடுத்துடலாம். ஒரு சின்ன குழந்தை போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நவம்பர் 14 அன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே வருது. நம்ம சொல்லிடலாம், லைக் ஏன்னா நான் உனக்கு ஒரு 200 ருபீஸ் தரேன், உனக்கு DMART-இல் நீ என்ன வேணால் வாங்கிக்கோ, நீ என்ன வாங்குறேங்கிறத எல்லாத்தையும் எழுதி பார்த்து நீ வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வாங்கு அப்படின்னு நீங்கள் வந்து 200 ரூபாயை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து திங்க் பண்ணும். இப்போ பேனா வாங்கணுமா, பென்சில் வாங்கணுமா, ரப்பர் வாங்கணுமா, ஸ்கேல் வாங்கணுமா, காம்பஸ் வாங்கணுமா, நோட் புக் வாங்கணுமா, இல்லை வந்து கலரிங் ஸ்கெட்ச் வாங்கணுமா அப்படிங்கிறத திங்க் பண்ணும். அப்போ என்ன ஆயிடுதுன்னா அவங்களுக்கு வந்து இருக்கிற 200 ரூபாயில் எத்தனை ஐட்டம் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு மாதிரி. அதே மாதிரி ஒரு அடலசன்ட் கிட், ஒரு 15 வயசு 20 வயசுல ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, நான் உனக்கு ஒரு 1000 ரூபாய் தரேன், தீபாவளிக்கு நான் உனக்கு 1000 ருபீஸ் தரேன், நீ யாருக்காவது கிஃப்ட் வாங்கணும்னா கிஃப்ட் வாங்கிக்கோ. இப்போ அந்த கிறிஸ்மஸ் சீசன் வரப்போகுது. இப்போ கிறிஸ்மஸ் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேக்ஸ் வந்து அப்படியே வந்து ஹோல்சேலில் வாங்கிட்டு வருவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கேக் நீங்கள் வெளியில் போய் தனியாக வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட 800 rupees to 1000 rupees வரும். ஆனால் DMART-இல் நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா 500 to 600 வாங்க முடியும். ஸோ இவங்களுடைய ஸ்டார்ட் அப் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெயின், என்ன சேலஞ்ச், இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, நீங்கள் என்ன சொல்யூஷன் கொடுக்குறீங்க. மூணாவது ஸ்கேலிங் அப் பண்ண முடியுதான்னு பார்க்குறாங்க. ஸ்கேல் அப்னா என்னென்னா சும்மா ஒரே ஒரு கடை மட்டும் பண்ணக்கூடாது. ஒரு பீரியட் ஆஃப் 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷத்துல உங்களால் நிறைய கடை போடுற மாதிரி இருக்கும்.
ராதாகிருஷ்ணன் தமானியை பற்றி படிக்கும்போது சார், அவர் வந்து 100 crore வந்து கோவிட் டைமில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கார் ஏழை மக்களுக்காக, அவங்களுடைய உதவியாக ஒரு ஆமாம் அவர் கொடுத்துருக்கிறாரு.
வேக்சின் கண்டுபிடிக்கணும்.
அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ பெரிய பெரிய ஆண்டர்ப்ரினர்ஸு இல்லை பெரிய பெரிய பணக்காரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு உதவி செய்வாங்க, இல்லை வந்து ஒரு பர்டிகுலர் ஆர்கனைசேஷனுக்கு வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இவரை பொறுத்தவரையில் ரொம்ப லோக்கலைஸ்டான பீப்புளுக்கு தான் வந்து அவருடைய உதவி அப்படின்றது எப்பயுமே இருந்திருக்கு. அதை நோக்கி தான் அவர் வந்து நிறையா பண்ணியிருக்கிறாரு அப்படின்லாம் படித்தேன் நான். இது எந்த அளவுக்கு உண்மை? அதே மாதிரி இவர்கிட்டருந்து பொதுமக்கள் கற்றுக்கணும் அப்படின்னா என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் கற்றுக்கலாம்?
பொதுமக்கள் வந்து என்ன கற்றுக்கலாம்னா ஒரு 5 விஷயம் கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது, இவ்வளோ பணம் இருந்தாலும் ஒரு ஆடம்பரமோ ஒரு இதுவோ காமிக்கல. அவர் ரொம்ப வந்து அவர்கிட்ட நீங்கள் கற்றுக்க வேண்டியது வந்து சிம்பிளிசிட்டி. இது வந்து என்ன பண்ணியிருக்கோன்னு இந்த 100 கோடி கூட கொடுத்தது கூட நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அதாவது கோவிட் போது ரொம்ப அஃபெக்ட் ஆனது வந்து 2 இண்டஸ்ட்ரி. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி. பிளேன் பறக்கவே இல்லை. பிளேன் எதுக்காக பறந்ததுன்னா இருக்கிற மக்கள், உடம்பு சரியில்லாத மக்களை உள்ளே கூட்டிகிட்டு வரதுக்காக தான் பறந்ததே தவிர மற்ற எல்லா நேரத்துலையும் பிளேன். ரெண்டாவது ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா Retail industry. Retail industry என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே மாலுக்கு போகல, நம்ம எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருந்தோம் கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 8 மாதம். ஸோ அந்த டைமில் கூட இவருக்கு வந்து அந்த கிவிங் நேச்சர்னு ஒன்று இருந்தது. சும்மா ஒரு 100 ரூபாய் கொடுக்கல, 1000 ரூபாய் கொடுக்கல, 1 கோடி கொடுக்கல, ஒரு 100 கோடி ரூபாய். அதுவும் அன்றைக்கி ஷேர் ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருந்தது. கிவிங் நேச்சர் அப்படிங்கிறது நம்ம அவர்கிட்ட இருந்து கற்றுக்கலாம். இது ரெண்டாவது. மூணாவது நம்ம இந்த வீடியோவில் முதல்ல பார்த்துக்கிட்டே வர்றது வந்து என்னென்னா ஒரு பிஸ்னஸ். அந்த ஒரு பிஸ்னஸ்ங்கிறது வந்து ஃபோக்கஸ்.
அந்த ஃபோக்கஸ் தான் எல்லாருமே கற்றுக்கணும். நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா அந்த ஒரு பிஸ்னஸை தெளிவாக பண்ணணும். ஃபார்வர்ட் இன்டெகிரேஷன் இருக்கலாம், பேக்வர்ட் இன்டெகிரேஷன் இருக்கலாம். நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஒரே பிஸ்னஸில் போடாமல் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஈக்விட்டி மார்க்கெட் அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் வந்து மற்ற கம்பெனிஸ்லேயும் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு சமயம் ஃபார் எக்ஸாம்பிள் தன்னுடைய பிஸ்னஸ் ஒழுங்காக போகலன்னா கூட அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அதர் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட், இப்போ ஜில்லட்டுன்னு நம்ம சொன்னோம். ஜில்லட்டுங்கிறது என்ன? Shaving company. அது கோவிடாக இருந்தாலும் சரி, நார்மலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஷேவ் பண்ணி தான் ஆகணும். 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஷேவ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் நீங்கள் மற்றவங்க பிஸ்னஸ்லேயும் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. கடைசியாக ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்லணும்னு பார்க்குறேன். அந்த ரெண்டு விஷயம் அவர்கிட்ட நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், கால்குலேட்டடாக ரிஸ்க் எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அவரும் வந்து என்ன நினச்சிருக்கலாம், நான் வந்து கடை போடும்போது வந்து ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் போடலாம், டி நகரில் போடலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் டீ ரிஸ்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிட்டியை விட்டு அவுட் சைடில் போடலாம். இன்றைக்கி அவர் அண்ணா நகரில் போடல, அடையாரில் போடல, டி நகரில் போடல. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வேளச்சேரியில் போட்டிருக்காரு, வளசரவாக்கத்தில் போட்டிருக்காரு. அதே மாதிரி திருச்சியில் பார்த்தீங்கன்னா தில்லை நகரில் போடல. அவர் போட்டிருக்க ஸ்டாப் பார்த்தீங்கன்னா அவுட் சைடு the city, கொஞ்சம் தள்ளி ஏர்போர்ட் கிட்ட போட்டிருக்காரு. ஸோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நம்ம எல்லாரும் கற்றுக்கிறது வந்து லாங் டேர்ம் விஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 வயசில் தான் இந்த பிஸ்னஸே ஆரம்பிக்கிறாரு. 63 வயசில் தான் லிஸ்ட்டே பண்ணுறாரு. இன்றைக்கி அவருக்கு வயசு 70. 70 வயசில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கம்பவுண்டிங் இருக்குது, அடுத்தவங்களுக்கு நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 5 விஷயம் தான் வந்து மக்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன்.
ராதாகிஷன் தமானி வந்து ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரி சார். நம்ம நிறைய நிறைய டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.